Welcome to Sasi media. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உலக நாயகன் Kamal Haasan அவர் எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக நம்ம பிக் பாஸில் ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து கமல் சாரை பிடிக்கும். இந்த சீசன் அவர் வரல, ஆனால் அவரை தான் வந்து போன சீசனில் அவர் வரக்கூடாதுன்னு சொன்னவங்களாம் இந்த சீசன் அவர் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த சீசன் அவர் வர மாதிரியான நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. சூப்பர் சிங்கர் ஜூனியர் அதோடைய ஃபைனலில் வந்து கமல் சார் வந்து பிக் பாஸுக்கு ஏன் வரலை, நான் வர்றவனா மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அதை அடுத்த வீடியோவில் பேசலாம். அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. என்னென்னா, இப்போ கமல் சாருக்கு வந்து பெரும் எதிர்ப்பு கர்நாடகாவில் கிளம்பியிருக்கு. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். கமல் சார் அவர்களுடைய thug life படம் வந்து வர ஜூன் அஞ்சு ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்துக்கான ப்ரொமோஷனுக்காக அவர் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. முக்கியமாக இந்த படம் பேன் இந்தியா இல்லை, பேன் வேர்ல்டாக ரிலீஸ் ஆக போகுது. துபாய், அரபு கண்ட்ரி, யூரோப் கண்ட்ரிலலாம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான பெரும் முயற்சிகள் போயிட்டுருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது கர்நாடகாவில் இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக போகிறாரு. அங்கே கன்னட சூப்பர் ஸ்டாராக இருக்கிற சிவராஜ்குமார், அதாவது ஜெயிலரில் வந்து ஒரே ஒரு சீன் மட்டும் வந்துட்டு போவார். அவர் தான் வந்து இப்போக்கி அங்கே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது முன்னாள் சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் இருந்தார் இல்லையா, அவருடைய பையன். அப்போ அங்கே போய் பேசும்பொழுது உ உயிரே உறவே தமிழே அப்படிங்கிற மாதிரி தான் வார்த்தையை ஆரம்பிக்கிறார். அது வழக்கமாக தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கிறது. அப்படி ஆரம்பிச்சுட்டு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் வேணுக்குன்னு தான் அதை சொன்னேன், ஏன்னா கர்நாடகாவில் இருக்கிற என்னுடைய குடும்பம் அப்படிங்கிற மாதிரி சிவராஜ்குமார் அவருடைய பற்றி சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அப்படியே பேச்சுவாக்கில் இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாரு. தமிழ்லேருந்து தான் கன்னடம் வந்தது, அதே போல தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பேசிட்டு அவர் கடந்து போயிடுறாரு. போனதுக்கப்புறமேட்டு கர்நாடகா மீடியாவிலேருந்து நிறைய எதிர்ப்புகள் கிளம்புது. முக்கியமாக கர்நாடகாவில் சிஎம்மாக இருக்கிற சித்தராமையா, அதாவது காங்கிரஸ் சார்பாக இருக்கார், அவரே வந்து எங்களுடைய மனதை நீங்கள் புண்படுத்திட்டீங்க, எங்களை வந்து ரொம்ப காயப்படுத்திட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. தமிழ்லேருந்து கர்நா கன்னட மொழி வரலை, இது அதுக்குன்னு ஒரு நெடிய வரலாறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டார். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு சிஎம்ஏ அந்த அறிக்கை விட்டுட்டார் அப்படின்னும் பொழுது அந்த பக்கத்தில் இருக்கிற எல்லா அமைப்புகளுமே சேர்ந்து வந்து ஒரு வார்த்தையை விட ஆரம்பிச்சிட்டாங்க. Kamal Haasan அவர்களை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து தமிழ்லேருந்து தாங்க க தமிழ்லேருந்து கன்னடம் வரல, கன்னடத்துலேருந்து தான் தமிழ் வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பித்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்துலேருந்து தான் கன்னடம் வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இந்திய மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது நாலு மொழி குடும்பம் இருக்குது. அதில் ஒன்று தான் திராவிட மொழி குடும்பம். அந்த திராவிட மொழி குடும்பத்திலே நாலு இருக்குது, அதில் தான் நம்ம வரோம். தொன்மையான மொழி எதுனா தமிழ். அதை அடிப்படையாக வச்சு தான் கமல் சார் அவர்கள் வந்து இதை பேசியிருக்காரு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, நீ மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்டால் தான் thug life படத்தையே நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம், இல்லைனா ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்ப்பு. கர்நாடகா ஃபிலிம் சேம்பர் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமல் சார் நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் உங்களுடைய படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ கமல் சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கேரளாவில் இந்த thug life படத்தோட ப்ரொமோஷனுக்கு போனவர் மன்னிப்பு கேட்பீங்களா அப்படின்னு கேட்டது போகிற போக்கில் அடிச்சிட்டார், நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு.
ஏன் சார் அப்படின்னும்போது அன்பு மன்னிப்பு கேட்காது, நான் வந்து அவங்கள குறைப்படுத்தணுன்றதுக்காக சொல்லலை. நீங்கள் வந்து வடக்குலேருந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்துலேருந்து உண்டானது கன்னடம் அப்படின்னு சொல்லுவீங்க, குமரிகண்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தான் வந்து தமிழ்லேருந்து வந்ததுன்றது தான் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்ட்டார். விசாரித்து பார்த்தா இந்த thug life படம் தமிழ் அங்கே கன்னடத்தில் ரிலீஸ் ஆனால் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கோடி வரைக்கும் வரத்துக்கு லா வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த பன்னெண்டு கோடிக்கும் பதினஞ்சு கோடிக்கும் ஆசைப்பட்டு நம்ம வந்து மன்னிப்பு கேட்க வேண்டாம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து தான் சொல்கிறாங்க. இத்தனைக்கும் தமிழ்நாட்டில் இருக்க எந்த அரசியல்வாதிகளும் இது சார்ந்து பேசலை. ஏன்னா திராவிடம் அப்படிங்கிறத வச்சு தான் திராவிட குடும்பத்தில் தான் தமிழ், தெலுங்கு, மலையாளம் இதெல்லாம் வருது. இப்போ திராவிட மாடலாக இருக்கிற யாருமே வந்து இதை பற்றி பேசவும் இல்லை, கமல் சாருடைய கருத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்கவும் கிடையாது, அமைதியாகவே இருக்காங்க. ஆனால் கமல் சார் அவருடைய ஸ்டாண்டில் தெளிவாக இருக்கிற மாதிரி தெரியுது. கடைசி வரைக்கும் மன்னிப்பு கேட்காம இருந்தால் சரி. ஏன்னா இது படம் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் ரெட் ஜெயிண்டும் இந்த படத்துக்கு ஒரு தயாரிப்பு, அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஒருவேளை கடைசி நேரத்தில் மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்கன்னா அதுவும் அசிங்கமாக போயிடும். ஆனால் கமல் சார் மன்னிப்பு கேட்க மாட்டார் அப்படிங்கிறது தான் பெரும்பான்மையானவர்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பிக் பாஸ் சீசன் நைனை பற்றி கமல் சாரே வந்து பிரியங்கா அவர்கள் இருக்காங்கல்ல விஜய் டிவி, அவங்கக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பேசுவோம்.